ஓம் சாந்தி. रूहानी रॉयल्टी और प्यूरिटी की पर्सनालिटी धारण करो. ஆன்மீக ராயல் தன்மையையும் தூய்மை தன்மையின் பர்சனாலிட்டியையும் தாரணை செய்யுங்கள். பவித்ரதா சுக் சாந்தி கி ஜனனி ஹே. தூய்மை தன்மை சுகம் மற்றும் அமைதியின் தாயாகும். ஜஹாं பவித்ரதா ஹே வஹாं துக் அசாந்தி ஆ நஹி சக்தி. எங்கே தூய்மை தன்மை இருக்குமோ அங்கே துக்கமும் அமைதியற்ற தன்மையும் வர முடியாது. तो चेक करो, सदा सुख की शैया पर आराम से अर्थात शांत स्वरूप में विराजमान रहते हैं. எனவே சோதனை செய்யுங்கள். சதா சுகத்தின் படுக்கையில் ஓய்வு, அதாவது அமைதி சொரூபத்தில் வீற்றிருக்கிறோமா? अंदर क्यों, क्या और कैसे की उलझन होती है या इस उलझन से परे सुख स्वरूप स्थिति रहती है? உள்ளுக்குள் ஏன், என்ன, எப்படி என்ற குழப்பம் ஏற்படுகிறதா அல்லது இந்த குழப்பத்திலிருந்து விலகிய சுக சொரூப நிலையில் நிலைத்திருக்க முடிகிறதா? ஓம் சாந்தி.